வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/12/2024 dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மாத கடைசி வருஷ கடைசி கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஓரளவுக்கு நீங்கள் மேலோட்டமாக விளையாட பாருங்கள். ரொம்பவுமே ஆழமாக டெப்த்தாக அதிகமான காசை போட்டு நீங்கள் விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதம் முடியட்டும் கிட்ட நம்ம 17 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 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 14, 19 ட்ராக்குள்ளேயும் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்குள்ளே உங்களுக்கு அடுத்த 1ஆம் தேதி வந்து ஒரு சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். அதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் சேஃபும் செக்யூராக இருக்கும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா dear வந்து நம்ம எடுக்கிறதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் மாறி வருது. பார்க்கலாம் எப்படி வருது. நம்ம ஃபுல் டிஜிட் கொடுத்துட்டு இருந்த இடத்துல இப்போ 2 டிஜிட் கொடுக்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சூப்பராக வின்னிங் கொடுக்க முயற்சி பண்ணோம். இதுக்குள்ளே நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சிலவுக்கு மேட்சாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு மாதிரி தான் அடிச்சிருந்தாங்க. 0 00 வச்சுருந்தாங்க இல்லையா, சாரி 099 வச்சுருந்தாங்க இல்லையா. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா உங்களுக்கு 130, அதே மாதிரி 76, இதுதான் நமக்கு ஆடினாங்க. அதுக்கு அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 934 03. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 550 99. சரிங்களா? அப்போ நமக்கு இதுதான் ஆடிக்கிறாங்க. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ரெண்டு 9 நம்பர் வர்றதுனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா 9 நம்பர் பேசிக்காக வரப்போ நம்ம என்ன கொடுப்போமோ அதை மட்டுமே ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம 0 வரப்போ 2 நம்பர் தான் இருக்குது. 3 நம்பர்லாம் கூட இல்லை. நமக்கு இன்றைக்கி 2 நம்பர் தான் இருக்குது. இப்போ நேற்று கூட வந்து 4 4 3 0ன்னு வந்துச்சு. இதுக்கு நம்ம 3 நம்பரு, இதுவும் 3 நம்பர். ஆனால் இது வந்து 2 நம்பர் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 9 நம்பர் ஒரு 0, இந்த 2 நம்பருக்கு கணக்கு எடுத்தாலே போதும், ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதனால தான் அப்படி கொண்டு வரேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு இந்த ட்ராவில் என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா 0 6 0க்கு 6, அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 0க்கு 6 வருது? 0க்கு 6 தான் நமக்கு வரணும். அப்படி தான் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 6 நம்பர் கொடுக்குறேன். 0 வந்தாலும் மேக்ஸிமம் 6 நம்பர் வந்துடும். அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்கும். நேற்று பூரா போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடப்பட்ட நம்பரில் பாருங்கள், நமக்கு தொடர்ந்து பாருங்கள். நேற்று 6 மணி ஷோ 8 மணி ஷோவில் நமக்கு 6 மணி ஷோவில் வந்து 0 76 எடுத்தாங்க. அடுத்து 404 03 எடுத்தாங்க. அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா 0 திரும்ப கண்டினியூ பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி அடுத்த இந்த ட்ராவலையும் நமக்கு 0 கண்டினியூ பண்ணாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி தான் சொல்கிறேன். அது மாதிரி மறுபடியும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? வருதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த 0 வந்தால் இன்னொரு நம்பர் 9 நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். எனக்கு அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 0 நாங்கள் திரும்ப வருதா அப்படின்னு கேட்டால் ஆமாம், எனக்கு கொஞ்சம் 0க்கான வாய்ப்புகள் 9க்கு 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு 0 தான் பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது 0 கணக்கு வந்துருச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. தெளிவாக சொல்கிறேன். அது மாதிரி வருதுன்னா பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஒரு 9 நம்பர் எதிர்பார்த்தா 2 9 நம்பர் வந்துருச்சு, பரவாயில்ல. அதே மாதிரி நமக்கு இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு 3ஆம் நம்பர். எதுக்குங்க 3ஆம் நம்பர் கொடுக்கீங்க அப்படின்னு கேட்டால், அதாவது 9க்கு 3 3க்கு 9 கொஞ்சம் ஸ்பெஷலாக வரும். அந்த மாதிரி நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 0க்கு 3க்கு 0 0க்கு 3 அந்த கணக்கில் அதே மாதிரி 0க்கு 6, அதே மாதிரி நமக்கு 9க்கு 0 9க்கு 3 அந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே கணக்கு மேலே கொடுத்துருக்காங்க, அதே நம்பர் தான் நம்ம திரும்ப கீழே கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அதே பேஸ் அதே மாதிரியான நம்பர்கள் தான். 9க்கு 0க்கு 9 9க்கு 0 அப்படி கொடுத்துருக்காங்களா, அதே மெத்தேடு தான் நம்ம திரும்ப கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இப்போ இங்கே கொடுத்துருக்க நம்பர் தான் நம்ம இங்கே திரும்ப கொடுத்துருக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மெத்தேடு அதே மாதிரி திரும்ப ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0 வச்சாங்களா, 0 79 76, அதுக்கப்புறம் 407 7க்கு 0 திரும்ப கொண்டு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி 9 நம்பர் 909, அப்போ 0 9 0 99, அப்போ மறுபடியும் 0 1 2 3 டைம் கொடுத்துட்டாங்களா, அந்த மெத்தடை தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். அதே மெத்தடை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி 9க்கு 0 0க்கு 9 அந்த மெத்தடும், அதே மாதிரி 9க்கு 3 3க்கு 9 மேலே கொடுத்துருக்காங்களா அதே மெத்தட் திரும்ப கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மேபி அதுதான் அதிகமாக ஆடுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இந்த டாலர் இன்னொரு சில நம்பர் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன் 7ஆம் நம்பர் வருதுன்னா 9க்கு 7 தான் மேபி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதிகமாக வந்து 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுற மேபி இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க, கண்டிப்பாக ஒரு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த சி போர்டில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். ஏங்க 5ஆம் நம்பர் வருதுன்னா இப்போ எந்த அளவுக்கு நம்ம 0 கொடுக்குறோமோ 9க்கு 0 எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அதே அளவுக்கு 9க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரி, நம்ம அது ஏன் வருதுன்னா கேட்க முடியாது. டேரெக்டாக அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் வேர்டு ஆடுவாங்க. அது ஒரு மெத்தடு, அது அப்படி தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது ஆல் போர்டு. இதில் ஏதாவது ஆல் போர்டில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா எப்படி பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோன்னா திரும்ப வந்து நமக்கு ஒரு 9 நம்பர் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு 0 ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, 6ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு இது கொஞ்சம் பேசலாம் வர்றதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு இந்த நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மேபி வந்து மிஷின் சார்ட்டே கொஞ்சம் ரெஃபர் பண்ணுறது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 மணி ஷோ, 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 61 68. சரிங்களா? 608. அதே மாதிரி 19 529. இது நமக்கு 2 ட்ரா நமக்கு வந்து 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி தாங்க ஆட போகிறாங்க அப்படின்னா, எனக்கு 8 மணி ஷோவுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கிடச்ச நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு 9 நம்பர் தான் கிடைக்கிது. மறுபடியும் எனக்கு இதில் 9 நம்பர் தான் கிடைக்கிது. ஏன்னா 5க்கு 9 இங்கே செட் ஆகுது. சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை, 5க்கு 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே செட் ஆகுது. உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கு 9 நம்பர் செட் ஆகுதாங்க மட்டும் பார்த்தா போதும், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் எதுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 9க்கு 1, 9 1க்கு 9ங்கிற அந்த மெத்தடில் நம்ம என்ன கொடுக்குறோம்னா 5க்கு 1 வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த எப்படி நம்ம மேலே வந்து 9க்கு 1ன்னு கொடுத்தோமோ அதே மாதிரி இங்கே 5க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கு தான், சேம் மெத்தடு தான், வேறு ஒன்றும் இல்லை. என்ன கணக்குங்க? ஒன்றுமே இல்லைங்க. 4க்கு 1 இருக்குல்ல, இந்த 4க்கு 1 தான் 4உடைய பவர் 9, 9க்கு 1. சரிங்களா? அவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை. அதே மெத்தடு தான் நம்ம கொஞ்சம் மாற்றி கொடுக்குறோம். ஏங்க அப்படின்னா இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 6 1க்கு 9 கொடுத்துருக்காங்க பாருங்கள், 6க்கு 1 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதே மெத்தடு தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதே சேம் மெத்தடு தான் மாற்றி கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்க, அப்படி தான் செட் ஆகுது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி 3ஆம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறோம். 3ஆம் நம்பர் வந்து பி போலி மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2க்கு 3ன்னு இதில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதில் வந்து நமக்கு 9க்கு 3ன்னு மேட்ச் ஆச்சு. இப்போ நமக்கு வந்து 2க்கு 3 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு 8ஆம் நம்பர். ஏன்னா எப்படி பார்த்தா எதுக்காக 2 நம்பர் கொடுக்கணும்னா எனக்கு வந்து 2 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். அதாவது 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் டைரக்ட் பவர் மேட்ச் ஆகுது. அப்படி தான் நான் என்ன சொன்னால் 2 நம்பருமே சேர்த்தே கொடுத்துருக்கோம். ஒன்று 6னா 8 இல்லைன்னா 3, இந்த 2 நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இங்கே வந்தால் 8 வரணும், இல்லை 3 வரணும், ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் 2 நம்பரையும் பவரில் இருக்கிறது அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு வந்து 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா ஒய் அப்படின்னா 9 கார் தான் ஆடுவாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 9 காரு, இங்கே 0 காரு, 9 காரு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி தான் என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், 9க்கு 2 செமையாக வரும். ஏன்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வரக்குன்னா 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் அதே மாதிரி ஒரு 2ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 2 நம்பர் கொஞ்சம் இங்கே ஃபாலோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு எனக்கு என்ன வரணும் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9ஆம் நம்பர் வரலாம், 6ஆம் நம்பர் வரலாம், 2ஆம் நம்பர் வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துடும். இது வந்து நமக்கு 8 மணி ஷோ, 1 மணி ஷோன்னு போட்டேன். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. 8 மணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.